1942ஆம் ஆண்டின் குளிர்காலம். கிழக்கு போலாந்தின் செபிபோர் என்ற ஆள் அரவமற்ற காட்டுப்பகுதியில் அமைந்துள்ள ரயில் நிலையத்தை ஒரு ரயில் வந்தடைந்தது. அந்த ரயிலில் ஆட்டு மந்தைகளைப் போல் அடைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்றுக்கணக்கான யூத மக்கள் நடைமேடையில் இறக்கப்பட்டனர். பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் என்று வயது பேதமில்லாமல் நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் நின்று கொண்டே பயணித்து வந்திருந்த அவர்கள் சுத்தமான காற்றை சுவாசித்ததில் தங்கள் வலியை சற்று மறந்தனர். இருந்தபோதும் அவர்களை தொற்றிக் கொண்டிருந்த அச்சம் இன்னும் அவர்களை விட்டு அகலவில்லை. ரயில் நிலையத்தில் காத்திருந்த ஹிட்லரின் ராணுவம் நடுக்காட்டில் அமைந்திருந்த முகாமிற்கு அவர்களை நடத்தியே அழைத்துச் சென்றனர். முகாமை அடைந்ததும் அனைவரும் வரிசையாக நிற்க வைக்கப்பட்டனர். அவர்களின் ஊடே நடந்து சென்ற ராணுவ வீரர்கள் வேலை செய்வதற்கு உகந்த உடல்வாகுடன் இருந்த சில இளைஞர்களை மட்டும் கூட்டத்திலிருந்து பிரித்து தனியாக நிற்க வைத்தனர். அடுத்ததாக யூத மக்கள் கொண்டு வந்திருந்த உடைமைகள் அனைத்தும் அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டன. அனைவரும் உடைகளை களைய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. உத்தரவிற்கு கட்டுப்படுவதை தவிர வேறு வழி இல்லாததால் அரை மனதுடன் அனைவரும் உடைகளை களைந்து நிர்வாணமாக நின்றனர். குழப்பத்திலும் மரண பயத்திலும் நின்று கொண்டிருந்த அவர்கள் மத்தியில் ஒரு ஜெர்மன் அதிகாரி பேசினான். நீங்கள் அனைவரும் இந்த முகாமில் வேலை செய்ய போகிறீர்கள். அதற்கு முன்னர் உங்களை சுத்தப்படுத்த வேண்டும். ஆகவே இந்த அறைக்குள் சென்று குளித்து விட்டு வாருங்கள் என்று கூறினான். தங்களை என்ன செய்ய போகிறார்கள் என்று அதுவரை குழப்பத்தில் இருந்த அவர்களுக்கு அதிகாரியின் வாக்குறுதி சற்று ஆறுதலை தந்தது. தற்போதைக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை என்ற சிறிய மகிழ்ச்சியுடன் அனைவரும் அந்த அறைக்குள் நுழைந்தனர். அடுத்த சில நிமிடங்களில் அறைகளின் கதவு பூட்டப்பட்டது. மக்களை மீண்டும் அச்சம் கவ்விக்கொண்டது. பதற்றத்தில் அனைவரும் அலறத் தொடங்கினர். அடுத்த நொடியே அவர்களின் தலைக்கு மேலிருந்து தண்ணீர் கொட்டியது. செய்வதறியாது திகைத்து நின்ற மக்கள் வழிந்தோடும் தண்ணீரை தங்கள் கைகளால் உடலோடு அழுத்தி தேய்க்கத் தொடங்கினர். தண்ணீரை தொடர்ந்து அந்த அறைக்குள் புகை சூழத் தொடங்கியது. திறந்திருந்த சில ஜன்னல்களும் அடைக்கப்பட்டு அறை கும்மிருட்டாக்கப்பட்டது. அறைக்கு வெளியே மக்களின் அலறல் சத்தம் சன்னமாக கேட்டது. உயிருக்காக போராடும் அந்த மக்களின் அபயக்குரல் அங்கு பாதுகாப்பிற்காக நின்று கொண்டிருந்த ஜெர்மன் இராணுவத்தினருக்கு எந்த சலனத்தையும் ஏற்படுத்தவில்லை. ஏனென்றால் அந்த ஆண்டு முழுவதும் ஏறக்குறைய தினந்தோறும் இது போன்ற அலறல்களை கேட்டு அவர்கள் பழகி போயிருந்தனர். அந்த சமயம் ஹிட்லரின் ஆக்கிரமிப்பில் இருந்த போலந்தில் இது போன்ற 6 முகாம்கள் இருந்தன. 1942ஆம் ஆண்டு மட்டும் இந்த முகாம்களில் 30 லட்சம் யூதர்கள் விஷவாயு செலுத்தி கொல்லப்பட்டனர். ஐரோப்பாவில் வாழ்ந்த 3/2 பங்கு யூத மக்கள் இது போன்ற மரண முகாம்களில் கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட கொடூர நிகழ்வு முதலில் அவர்களை நாடற்றவர்களாக மாற்றியதிலிருந்துதான் தொடங்கியது. முதல் உலகப் போருக்கு முன்னர் ஆஸ்திரியாவின் தலைநகர் வியன்னாவில் கிடைத்த வேலைகளை செய்து கொண்டும் ஓவியம் வரைந்து விற்று கொண்டும் திரிந்த ஹிட்லர், ஜார்ஜ் ரிட்டர், கார்ல் லூக்கர் போன்ற தீவிர தேசியவாதிகளிடமிருந்து யூத எதிர்ப்புணர்வை கற்றுக்கொண்டார். பின்னர் ஜெர்மனிக்கு திரும்பிய ஹிட்லர் முதல் உலகப் போர் தொடங்கியதும் ஜெர்மன் இராணுவத்தில் சிப்பாயாக இணைந்தார். முதல் உலகப் போரில் தோல்வியுற்ற ஜெர்மனி தனது நிலப்பரப்பின் பெரும் பகுதிகளை அண்டை நாடுகளிடம் இழந்தது. வெர்சைல்ஸ் உடன்படிக்கையின் அடிப்படையில் போரின் இழப்புகளை ஈடு செய்ய 33 பில்லியன் டாலரை இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று ஜெர்மனி பணிக்கப்பட்டது. ஏற்கனவே போரின் காரணமாக மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த ஜெர்மனி ஏற்றுக்கொண்டபடி இழப்பீட்டை வழங்க முடியாததால் தனது நிலப்பரப்பில் மேலும் சில பகுதிகளை இழந்தது. போரில் ஜெர்மனி படுதோல்வி அடைந்ததும் பல மில்லியன் டாலர் இழப்பீடு வழங்க ஜெர்மனி பணிக்கப்பட்டதும் ஜெர்மன் நிலப்பரப்பை அண்டை நாடுகள் துண்டு போட்டுக் கொண்டதும் தேசியவாதியான ஹிட்லரை கோபமடைய செய்தது. அந்த கோபம் அவரை தீவிர வலதுசாரி தேசியவாதியாக மாற்றியது. ஜெர்மனியின் அவல நிலைக்கு அந்நியர்களே, குறிப்பாக யூதர்களே காரணம் என்று ஹிட்லர் கருதினார். இன அடிப்படையில் ஆரிய இனத்தைச் சேர்ந்த ஜெர்மனியர்களே உயர் வகுப்பினர் என்று கருதிய ஹிட்லர் யூத மேலாதிக்கமே அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று கருதினார். போரில் இழந்த பகுதிகளை மீட்க வேண்டும், அந்நியர்களை நாட்டை விட்டே விரட்ட வேண்டும் என்ற எண்ணம் ஹிட்லரின் மனதில் ஆழமாக பதிந்தது. அந்த எண்ணத்திற்கு செயல் வடிவம் கொடுக்க அதிகாரத்தில் அமர வேண்டும் என்பதை புரிந்து கொண்ட ஹிட்லர் அதை அடைவதற்கான முயற்சியில் இறங்கினார். 1919ஆம் ஆண்டு ஜெர்மன் தொழிலாளர் கட்சி என்ற வலதுசாரி தேசியவாத கட்சியில் இணைந்த ஹிட்லர் அடுத்த 2 ஆண்டில் அதன் தலைவராக பொறுப்பேற்றார். அதற்குள் அந்த கட்சி ஜெர்மன் தேசிய சோசியலிச தொழிலாளர் கட்சி, அதாவது சுருக்கமாக நாஜி கட்சி என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. அடுத்த 2 ஆண்டில் ஹிட்லர் மேற்கொண்ட ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி தோல்வியடையவே அவர் கைது செய்யப்பட்டார். சிறையில் இருந்த காலத்தில் அவருடைய தீவிர தேசியவாத கருத்தை, அதாவது இனவாத கருத்தை நியாயப்படுத்தும் வகையில் எனது போராட்டம் என்ற சுயசரிதையை எழுதினார். சிறையிலிருந்து வெளியேறிய ஹிட்லர் இனவாதத்தை முன்னெடுத்து பிரச்சாரத்தை தீவிரப்படுத்தினார். ஜெர்மனி ஆரியர்களுக்கே என்றும் வேற்று இனத்தவர்களை ஜெர்மனியிலிருந்து விரட்ட வேண்டும் என்றும் ஹிட்லர் முழங்கினார். பிறப்பால் அனைத்து மக்களும் சமம், உழைப்பே அனைத்திற்கும் ஆதாரம் என்ற கருத்துக்களையும் உலக முதலாளித்துவத்திற்கிடையிலான போட்டியின் வெளிப்பாடே உலக யுத்தம் என்றும் மக்களிடையே பிரச்சாரம் மேற்கொண்டு வந்த கம்யூனிஸ்டுகளை யூதர்களின் கூட்டாளிகள் என்று ஹிட்லர் கூறினார். கம்யூனிசம் என்பதே யூதர்களின் சூழ்ச்சி என்றும் ஹிட்லர் கூறினார். ஹிட்லரின் இனவாதத்தை எதிர்த்து ஜெர்மன் தேசியவாதிகளை துரோகிகள் என்று ஹிட்லர் வரையறுத்தார். SS என்று அழைக்கப்படும் குண்டர் படையை நாஜி கட்சியின் ஒரு பிரிவாக ஹிட்லர் உருவாக்கினார். ஹிட்லரின் இனவாத கருத்துக்களால் ஈர்க்கப்பட்ட இளைஞர்கள் SS படையில் தங்களை இணைத்துக் கொண்டனர். தொடக்கத்தில் நாஜி கட்சியினர் நடத்தும் கூட்டங்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது, எதிர்க்கட்சிகள் நடத்தும் கூட்டங்களில் கலவரங்களை நடத்துவது போன்ற பணிகளை செய்து வந்த SS பிற்காலத்தில் ஹிட்லரின் வழிகாட்டுதலில் உலகையே அதிர்ச்சியில் ஆழ்த்திய படுபாதக செயல்களை செய்தது. கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த ஜெர்மன் மக்கள் ஹிட்லரின் வார்த்தை ஜாலங்களையும் போலி தேசப்பற்றையும் இனவாத கருத்துக்களையும் உண்மை என்று நம்பி அவரின் பின்னால் அணி திரள ஆரம்பித்தனர். 1932ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நாஜி கட்சி குறிப்பிடத்தகுந்த இடங்களில் வெற்றி பெற்றது. எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காத நிலையில் பல்வேறு குறுக்கு வழிகளை பயன்படுத்தி ஜெர்மனியின் அதிபர் பொறுப்பை ஹிட்லர் கைப்பற்றினார். அதிபர் பொறுப்பை கைப்பற்றினாலும் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை இல்லாததால் ஹிட்லரின் கைகள் கட்டப்பட்டிருந்தன. அவரால் நினைத்ததை செய்ய முடியவில்லை. இந்த சமயம் ஜெர்மன் நாடாளுமன்றத்தில் ஒரு தீ விபத்து ஏற்பட்டது. இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த ஹிட்லர் கம்யூனிஸ்டுகளே தீ விபத்திற்கு காரணம் என்று கூறினார். ஆட்சியை கவிழ்க்க அவர்கள் செய்த சதி என்றும் கம்யூனிஸ்டுகள் மீது குற்றம் சாட்டினார். இந்த பொய் பிரச்சாரத்தை பயன்படுத்தி மக்கள் பாதுகாப்பு சட்டம் என்ற கருப்பு சட்டத்தை தந்திரமாக நிறைவேற்றினார். இந்த சட்டம் அரசை எதிர்த்து மக்கள் கேள்வி கேட்கும் உரிமைகளை பறித்தது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி நாஜி கட்சிக்கு எதிராக பிரச்சாரம் மேற்கொண்ட கம்யூனிஸ்டுகளையும் ஜனநாயகவாதிகளையும் ஹிட்லர் கைது செய்து சிறையில் அடைத்தார். நாஜிக்களுக்கு எதிராக எழுதிய பத்திரிகைகளுக்கு தடை விதித்தார். இந்த சட்டத்தை பயன்படுத்தி பொதுமக்களில் நாஜி எதிர்ப்பாளர்களை அடையாளம் கண்டு களையெடுத்த ஹிட்லர் அடுத்ததாக நாடாளுமன்றத்தில் எந்த கட்சியின் ஆதரவும் இன்றி தான் நினைத்ததை நடத்தி முடிக்கும் ஒரு படுபாதக சட்டத்தை நிறைவேற்ற களமிறங்கினார். யாரிடமும் அனுமதி பெறாமல், நாடாளுமன்றத்தின் ஒப்புதல் பெறாமல் எந்த ஒரு சட்டத்தையும் இயற்றும் உச்சபட்ச அதிகாரத்தை ஹிட்லருக்கு வழங்கும் இந்த சட்ட முன்வடிவு நாடாளுமன்றத்தில் விவாதத்திற்கு வந்தது. அந்த விவாதத்தின் மீது ஓட்டெடுப்பு நடைபெற்ற நாளில் SS அமைப்பு ஹிட்லரால் களமிறக்கப்பட்டது. எதிர்க்கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களை நாடாளுமன்றத்திற்கு செல்ல விடாமல் SS உறுப்பினர்கள் தடுத்து நிறுத்தினர். அதையும் மீறி நாடாளுமன்றத்திற்குள் சென்றவர்கள் சட்டத்திற்கு ஆதரவாக ஓட்டளிக்கும்படி மிரட்டி பணிய வைக்கப்பட்டனர். இதைத் தொடர்ந்து ஹிட்லரை அதிகாரப்பூர்வமாக சர்வாதிகாரியாக அறிவிக்கும் சட்டம் ஜெர்மன் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. தான் நினைத்தால் எதையும் செய்ய முடியும் என்ற உச்சத்தில் அமர்ந்த ஹிட்லர் தனது கொடூர எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தார். முதலில் தனது அரசியல் எதிரிகளை முற்றிலும் அழிக்க நினைத்த ஹிட்லர் அவர்களை கைது செய்து அடைப்பதற்காக முனிக் நகருக்கு அருகே முதல் முதலில் ஒரு முகாமை உருவாக்கினார். சாதாரண சிறைகளாக தொடங்கிய அது போன்ற முகாம்கள் பிற்காலத்தில் மனித இனத்திற்கே எதிரான மிகப்பெரிய கொடுமைகளை அரங்கேற்றும் இடங்களாக மாறின.